அரோமா மிராக்கிள்ஸ் இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடி உதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
ஸோ இந்த படத்தை பார்க்குறப்ப இது கலிய பெருமாளோட கதையா இல்லை தமிழரசனோட கதையா அப்படின்றது ஒரு கிளாரிட்டியே வந்து இயக்குனருக்கே இல்லை. சேம் டைம் வந்து ஆரம்பத்தில் தமிழ் தேசியத்தில் ஆரம்பிச்சாங்க, கம்யூனிசத்துக்கு போனாங்க, ஆதிக்க வர்க்கத்தை கேள்வி கேட்டாங்க, அதுக்கப்புறம் திராவிட கட்சி அப்படின்ட்டு வந்து இங்கே சுருங்குறாங்க. அவர் வந்து குழப்பியிருக்காரு அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களும் வருது.
இல்லை, அப்படி தேவையில்லை. நீங்கள் வந்து இது கலியபெருமாள் கதையா தமிழரசன் கதையா அப்படின்னு உங்களுக்கு தோணும் போது தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. நீங்கள் அதெல்லாம் பார்க்கவே வேணாம். Vijay Sethupathi ஏற்ற என்ன அந்த பெருமாள் வாத்தியார் அப்படிங்கிற அந்த கதாபாத்திரத்தினுடைய கதையாக பார்க்கும்போது இந்த கேள்விகளும் வராது, இவர் குழம்பி இருக்காருங்கிறதும் வராது.
ம் ம்
இன்னொன்று, சமீபத்தில் கூட ஒரு சின்ன காட்சி துணுக்கு பார்த்தேன். புலவர் கலியபெருமாள் அவரே சொல்றார், அவர் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரியார் ஆதரவாளராக இருந்திருக்காரு.
ம் இருந்தார்.
ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிலிருந்து விலகி வந்து அவர் ஒரு தனி பாதையில் போறார்.
ம்
என்ன காரணம் அப்படின்னா, விவசாயிகளுக்காக வந்து பெரியார் வந்து ஆமாம் பார்ப்பன எதிர்ப்பிலே அவருடைய கவனம் எல்லாம் இருக்குது, விவசாயிகள் பிரச்சனைகள்லாம் அவர் கண்டுக்கலை, அதனால நான் அங்கிருந்து நகர்ந்தேங்கிற மாதிரி ஒரு இது சொல்லியிருக்காரு.
ம் பார்ப்பன எதிர்ப்பிலே பெரியார் நின்ட்டாரு.
கிட்டத்தட்ட அந்த மாதிரியான காட்சிகள் இந்த படத்திலே இருக்கு.
ம்
தோழர் கே கே தலைமையில பார்த்தீங்கன்னா இவர் இயங்கிக்கிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்தில் இவர் ஆயுதம் எடுக்கிறத வந்து அந்த கட்சி விரும்பலை, இவர் மீது வந்து விசாரணை வைக்கிறாங்க, மன்னிப்பு கேட்க சொல்றாங்க, வேண்டாம் அப்படின்ட்டு எங்க இந்த அழித்தொழிப்புங்கிறது காலத்தின் கட்டாயங்கிற ஒரு முடிவு எடுத்து இப்போ அந்த பாதைக்கு போறாங்க. ஒரு கட்டத்தில் அது தவறாக தெரிந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து ஒரு சாத்வீக பாதைக்கு திரும்புறாங்க. ஒரு போராளியினுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு வகையான கொள்கைகளையும் முடிவுகளையும் எடுக்க வேண்டியது தவிர்க்க முடியாதது. கிட்டத்தட்ட அதை வந்து யதார்த்தமா இந்த படம் பதிவு பண்ணியிருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் என்னன்னா, இங்கே ஏன் இந்த குழப்பம் விமர்சனம்லாம் வருது அப்படின்னா, இவர் வந்து ஒரு தமிழ் தேசிய ஆதரவாளர், இதுக்குள்ள திராவிட அரசியல் பேசுறாரு, அதனால வெற்றிமாறனுக்கே அந்த குழப்பம் வந்துருச்சு அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த விமர்சனங்கள்லாம் வருதுன்னு நினைக்கிறேன்.
ம் ஓகே, இது பின்னாடி ஒரு அரசியல் விமர்சனம் இருக்கிறதா பாக்குறீங்க.
ஆமா, அதுதான், அதை வச்சுதான் இப்படியான விமர்சனங்கள்லாம் வருது அப்படின்னு நான் பார்க்குறேன்.
சேம் டைம் நீங்க சமூகத்தை கூர்ந்து பார்த்துருப்பீங்க, அதுல ஒரு வசனம் வரும், கருப்பு சட்டையும் சிவப்பு சட்டையும் ஊருக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தானே இந்த பிரச்சனை, அதுக்கு முன்னாடி நாங்களாம் ஒத்துமையாக தான் இருந்தோம், எங்களுக்கெல்லாம் இவங்க சொல்றதை கேட்டுட்டு தானே இருந்தாங்க அப்படின்ற ஒரு வசனம் வருது இல்லை சார்? இந்த வசனம் என்ன தாக்கம் கரெக்டாக ஒரு 1950-60ல இருந்து இன்ன வரைக்குமான ஒரு தமிழ்நாடு அரசியல்ல ஒரு வார்த்தையில சுருக்குன மாதிரி நீங்க பாக்குறீங்களா அதை?
இல்லை, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இந்த முதலாளிகளுக்கு வந்து கருப்பும் சிவப்பும் வந்து ஒரு எரிச்சலை ஊட்டக்கூடிய நிறம் தான்.
ம்
நான் நிறம் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு இதாக தான் சொல்கிறேன். இப்போ கருப்பு என்பது திராவிட கழகத்தை, சிவப்பு என்பது கம்யூனிஸ்டுகளையும் குறிக்கும்.
பார்வை.
இவர்கள் இரண்டு பேரும் தான் இந்த மக்களுடைய விடுதலைக்காக பாடுபட்ட இயக்கங்கள்.
ம்.
அது வந்து முதலாளிகளுக்கு வந்து ஒரு உறுத்தலையும் எரிச்சலையும் கொடுத்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது வந்து அவர்கள் வாயிலிருந்து அப்படி ஒரு வார்த்தையாக வருது.
ம். சார், சேம் டைம் இந்த படத்துல Ilaiyaraaja வோட மியூசிக் அப்படின்றது நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
உண்மையிலே Ilaiyaraaja என்கிற மனிதர் மீது நமக்கு நிறைய விமர்சனங்கள் இருந்தாலும் இந்த படத்தில் Ilaiyaraaja வுடைய இசை வந்து ஒரு பேருதவி புரிஞ்சதாக தான் நான் நினைக்கிறேன். ஒவ்வொரு காட்சியிலையுமே Ilaiyaraaja வுடைய பங்களிப்புங்கிறது ஒரு மிக அற்புதமாக இருந்தது.
ம்.
அதுதான் உண்மையான விஷயம். நேற்று கூட எங்களுடைய ரிவ்யூலேயே சொன்னேன், இந்த படத்தில் Ilaiyaraaja இல்லாமல் வேறொரு இசையமைப்பாளர் வந்து நம்மளால் பொருத்தியே பார்க்க முடியல. இன்னும் சொல்ல போனால் வேறொரு இசையமைப்பாளர் இசையமைத்திருந்தால் அப்படின்னு நம்ம யோசிக்கிறதே ஒரு விபரீத கற்பனையாக தோணுச்சு. ஸோ அந்த அளவுக்கு Ilaiyaraaja வுடைய பங்களிப்புங்கிறது மிகச்சிறப்பாக இருந்தது.
சார், அந்த கரும்பு தோட்டத்தில் நடக்கிற ஃபைட், அந்த கேகே அவர்கள் மரணத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய ஃபைட்டில் வந்து தேட்டரில் பார்க்குறப்ப நிறைய சீன்ஸ் வந்து கிளாரிட்டியாகவே இல்லாத மாதிரி இருந்துச்சு. அதற்கு என்ன காரணம் சார்?
இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஃபைட்டினுடைய வேகம் எல்லாத்துக்கும் மேலே அது கரும்பு காட்டில் நடக்குது.
நடக்குது. ம்.
நீங்கள் இந்த இடத்துல கேமரா வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரேம் ஃபுல்லாகவே அந்த கரும்பு இதுதான் இருக்கும். புரியுதா இல்லையா?
ம் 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 ம்.
கரும்பு என்ன சொல்கிறது, அந்த கரும்பு தான் இருக்கும். ஸோ அந்த கேப்பில் தான் உங்களுக்கு கதாபாத்திரமே தெரியும்.
தெரியும்.
இன்னொன்று அங்கே நடக்கிறது வந்து ஒரு ஆக்ரோஷமான ஒரு மோதல். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் அதில் ஒரு பெரிய தவறு இருப்பதாகவோ ஒரு இது இருக்கு, கிளாரிட்டி இல்லைங்கிறதே என்னால் ஏற்க முடியல.
அந்த டப்பிங்கில் மட்டும் இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி இருக்கலாம்.
ஆமாம், டெக்னிக்கலாக சொல்லணும் அப்படின்னா அந்த நான் சிங்கு சில இடங்கள்ல நம்மளால் ஃபீல் பண்ண முடிஞ்சது. அதுக்கப்புறம் இன்னொரு இடங்கள்ல என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த லைவாக அந்த கதாபாத்திரம் பேசிக்கிட்டு இருக்கும்.
ம். ம்.
அது மேலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரி டெல்லருடைய வாய்ஸும் ஓவர்லாப் ஆகும். ஏன்னா அந்த கதையே Soori வந்து ஒரு கடிதம் எழுதுவது போன்ற ஒரு, ஆமாம், கதை சொல்லியா Soori இருப்பார்.
ம். கதை ஆரம்பிக்கும்.
அப்படிதான் அந்த கதை ஆரம்பிக்கும். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா Vijay Sethupathi ஸ்டோரி டெல்லராக அதில் மாறி இருப்பார்.
பெருமாள் வாத்தியாரோட கதையை சொல்லுவாங்க.
பெருமாள் வாத்தியார் அவர் பேசிக்கிட்டு இருப்பார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த திரையில் நாம் பார்க்கிற அந்த கதாபாத்திரம் பேசிக்கிட்டு இருக்கு. இப்போ ரெண்டுமே ஓவர்லாப் ஆகும்போது ஒரு கிளாரிட்டி இருக்காது.
ம். ம்.
இவர் சொல்றது நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாது, அவங்க என்ன பேசுகிறாங்கிறதையும் நம்மளால் விளங்கிக்க முடியாது. ஸோ இந்த மாதிரியான ஒரு சின்ன குழப்பம் தான் இருந்தது.
படத்துல நடுவில் பார்க்குறப்ப இது வந்து தெரியாதனமா கம்யூனிஸ்டோட பிரச்சார இடத்துக்கு நம்ம வந்துட்டோமா அப்படின்னு தெரியல அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களும் வருது இல்லை சார்? இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த விமர்சனம் என்பது ஒரு பாஜக போன்ற அல்லது ஒரு இந்துத்துவா கொள்கை நம்பிக்கை கொண்டவர்களிடமிருந்து வேணால் இந்த மாதிரியான ஒரு விமர்சனம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஒரு சினிமா பார்வையாளர்களிடமிருந்து இப்படி ஒரு விமர்சனம் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. இதை வந்து ஒரு அரசியல் ரீதியாக பார்த்து அப்படியாக வந்து இந்த படத்தை வந்து மழுங்கடிக்கிற ஒரு கூட்டத்தினுடைய விமர்சனமாக வேணால் அது இருக்கலாம்.
ம். சரி, இன்ன வரைக்கும் நீங்கள் பார்த்த படங்கள்ல Viduthalai2 ஒரு முக்கியமான படம் தமிழ் சமூகத்துக்கு அப்படின்னு நீங்கள் எந்த இதை சொல்ல வருவீங்க சார்?
இல்லை, பொதுவாகவே திரைப்படம் என்பது நம்மளுடைய வாழ்க்கையை வாழ்வியலை பிரதிபலிக்கணும்.
அந்த இந்த முக்கியமான படம் அப்படின்னு.
அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆனால் துரதிருஷ்டவசமாக தமிழ் படங்கள் வந்து பெரும்பாலும் அந்த வேலையை அந்த கடமையை செய்வதில்லை. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா Viduthalai2 வந்து அந்த கடமையை சரியாக செய்திருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் தான் இது வந்து தமிழின் மிக மிக முக்கியமான படம் அப்படின்னு நான் குறிப்பிட்டேன். ஒருவேளை Viduthalai2 மாதிரி வேறு நிறைய படங்களும் வந்திருந்தால் இந்த படத்துக்கு வந்து நம்ம இவ்வளவு பெரிய முக்கியத்துவத்தை கொடுத்திருக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. ஆனால் தமிழில் அந்த மாதிரியான முயற்சிகள் இல்லை என்பதால் இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அரசு ஒருத்தரை எப்படி பிராண்ட் பண்ணணும்னு நினைக்குதோ அதைத்தான் ஊடகங்கள் வாயிலாக அது வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு.
ம்.
உதாரணத்துக்கு மக்களுக்காக போராடுகிற ஒரு போராளியை அரசு நினைத்தால் தீவிரவாதியாக பிராண்ட் பண்ண முடியும்.
கோஸ்டாக.
அதற்கு இந்த ஊடகங்கள் பெரிய அளவில் துணை புரிவதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்படித்தான் இந்த படத்தில் சொல்லப்பட்டிருக்கிற போராளிகள் குறித்தும் எல்லாருக்கும் எனக்கு ஞாபகம் இருக்குது. சின்ன வயசுல பேப்பர் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சம்பவத்தை போட்டு தீ கம்யூனிஸ்டுகள் கைது அப்படின்னு போட்டிருப்பாங்க. தீ கம்யூனிஸ்டுகள் தீ கம்யூனிஸ்டுகள்னு செய்தி வரும். அப்போ எனக்கு அதெல்லாம் புரியாது, ஏன்னா ரொம்ப சின்ன வயசு. அப்போ நான் எங்கள் அம்மா கிட்ட கேட்பேன், இது என்ன தீ கம்யூனிஸ்டுன்னு போட்டிருக்கே அப்படின்னு. அப்போ அவங்க சொல்லுவாங்க தீவிர கம்யூனிஸ்ட்டு அப்படின்னு. பாருங்க, அதை மக்களுக்காக போராடுகிற தோழர்களுக்கு வந்து அந்த ஊடகங்கள் அன்றைக்கு கொடுத்த பெயர் வந்து தீவிர கம்யூனிஸ்ட். அது காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தீவிரவாதிகள் அப்படின்னு வந்து நிற்கிது.
ம்.
ஆனால் உண்மையில் இவர்கள் யார், இவர்களுடைய போராட்டம் எதற்காக அப்படிங்கிறதெல்லாம் Viduthalai2 போன்ற படங்கள் வாயிலாக தானே இந்த தலைமுறையை தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அப்படி ஒரு விஷயத்தை செய்த வகையில் இது ஒரு முக்கியமான படமாக தான் நான் பார்க்குறேன்.
குறிப்பாக Vijay Sethupathi Manju Warrier வரக்கூடிய அந்த காதல் சீன் இருக்கும்ல சார். பொதுவாக காதல்னா இவங்க காலகாலமாக நம்ம தமிழ் படத்தை ஒன்று பார்த்துருப்போம். ஆனால் காதல் மூலியமாக ஒரு கம்யூனிஸ்ட் தத்துவத்தையும் ஒரு சமத்துவத்தையும் பேசியிருப்பாங்க. இந்த சீன்லாம் பார்க்குறப்ப நீங்கள் ரசிச்சிங்களா?
அதான் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவிலிருந்து காதல் என்பது தவிர்க்க முடியாது. நம்ம எவ்வளோ பெரிய சீரியஸான படங்கள் சொன்னாலும் ஆனால் அதுக்கு பின்னால் வந்து ஒரு வணிக கணக்கு இருக்குது.
ம்.
ஏன்னா இப்படி ஒரு விஷயம் இருந்தால் தான் அதுக்குள்ளார பாடல்னு ஒன்று வரும். அந்த பாடல் இசை உரிமை, ஆடியோ ரைட்ஸு, அதன் மூலமாக கிடைக்கிற பணம் அப்படிங்கிற காரணங்களால் இதை வந்து இதை தவிர்க்க முடியாமல் அதை வந்து வச்சு தான் ஆகணும், அல்லது வலிந்து கூட திணிக்கக்கூடிய சூழல் இருக்குது.
ம். ம்.
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அதன் காரணமாக அந்த Manju Warrier கதாபாத்திரம் அவருக்கும் விஜய் சேதுபதிக்கும் காதல் அப்படின்லாம் வச்சாலும் அதுக்கு வந்து ஒரு லாஜிக்கையும் அந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. என்னென்னா நம்ம வந்து ஒரு போராளியாக இருந்துக்கிட்டு நம்ம ஒரு போராட்ட வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு ஒரு காதல் குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது சாத்தியமா, இது சரியா அப்படிங்கிற ஒரு குழப்பம் அவருக்கு இருக்கும்போது அந்த கேகே தோழர் கேகே வந்து சொல்லுவார், இல்லை இல்லை கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து காதல் பண்ணி கல்யாணம் பண்ணித்தான் ஆகணும், என்ன காரணம் அப்படின்னா, இப்போ நம்ம கல்யாணம் பண்ணாமல் இந்த மாதிரி போராடும் போது மக்கள் என்ன பண்ணுவாங்க, உனக்கு என்னப்பா பொண்டாட்டியா புள்ளையா நீ பாட்டுக்கு பண்ணிட்டு போயிடுவ, நான்லாம் ஒரு குடும்பஸ்தன், நான்லாம் மாட்டிக்கிட்டு முழிக்கிறதுங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்போ நாமும் குழந்தை குட்டியோடு வாழ்ந்து கொண்டே இப்படி போராடும் போது தான் அடடா அவன் கூட குழந்தை குட்டியோட தானே இருக்கான், அவனே போராடும் போது நம்ம போராடினா என்னன்ட்டு நம் போராட்டத்தின் மீதே மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வருங்கிற மாதிரி ஒரு டயலாக்லாம் அதில் வரும். அதனால பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் அந்த காதலும் கூட ஒரு யதார்த்தமாக பதிவு பண்ணப்பட்டதாக தான் நான் நினைக்கிறேன். அதே நேரம் இந்த Manju Warrier கேரக்டருக்கான அந்த பின்னணி வந்து கொஞ்சம் செயற்கையாக தெரிஞ்சதுன்னா, ஒரு பெரிய ஆலை முதலாளியுடைய மகள், அவங்க வந்து இந்த சித்தாந்தத்தில் ஈர்க்கப்பட்டு இந்த பக்கம் வர்றாங்க அப்படிங்கிறது.
லேக் இருக்கும்.
அதுக்கப்புறம் அவருடைய அப்பாவும் அண்ணனும் கொல்லப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மொத்த சொத்துமே இவங்களுக்கு தானே வந்திருக்கும்.
ம். ம்.
அப்போ அந்த ஆலை முதலாளியாக இவர் இருந்து கொண்டு அந்த தொழிலாளர்களையெல்லாம் ஒரு சக மனுஷனாக நடத்தி இருக்க முடியும் தானே.
ம்.
ஸோ அப்படியெல்லாம் இல்லாமல் இந்த கதை வேற மாதிரியான போக்கில் இருந்தது கொஞ்சம் ஏமாற்றமாக இருந்தது.
விடுதலை பார்ட் 1லயும் சூரியோட நடிப்பு எல்லாருமே பாராட்டாங்க. குறிப்பா இந்த படத்துலையும் ஒரு இன்னசென்ட் நடிப்பை வந்து வெளிக்காட்டியிருப்பாரு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஆக்சுவலி ரொம்ப உண்மையை சொல்ல போனோம்னா விடுதலை 1ல வந்து Soori கதாநாயகன், Vijay Sethupathi ஒரு எக்ஸ்டெண்டட் கேமியோ கேரக்டர்.
ஒரு
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் Vijay Sethupathi கதாநாயகன், Soori வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு கேமியோ மாதிரியான ஒரு கேரக்டர் தான். அப்படித்தான் அவர்களுக்கு சொல்லப்பட்டு இவர் வேலை வாங்கியிருக்காரு. பட் அதே நேரம் அந்த கேரக்டருடைய தன்மையை புரிந்து கொண்டு, அதாவது ஒரு நடிகராக நமக்கு இதில் வந்து அவ்வளவு முக்கியத்துவம் இல்லையே அப்படின்லாம் நினைக்காம இந்த பார்ட்டில் இந்த கேரக்டருக்கு இவ்வளவுதான் பங்கு அப்படிங்கிறத புரிந்து வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு Soori.
ம். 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 வெற்றிமாறனோட கரியர்ல, சினிமா கரியர்ல Viduthalai2 என்ன மாதிரியான ஒரு படமா இருக்க போகுது சார்?
இல்லை நிச்சயமாக. ஏன்னா இப்போ ஒவ்வொரு பாலாவை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா அவருடைய சேது போன்ற படங்கள், பிதாமகன் போன்ற படங்களை தானே நம்ம பளிச்சுன்னு நினைவுக்கு வரும்.
ம்.
அந்த மாதிரி நிச்சயமாக வெற்றிமாறனுடைய திரை வாழ்க்கையில் விடுதலை 2ங்கிறது ஒரு முக்கியமான படமாக இருக்கும்.
நான் கடவுள்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதற்கு முன் அவர் பல படங்கள் செய்திருந்தாலும் ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான படம். இன்னும் சொல்லப்போனால் வெற்றிமாறனுடைய ஒரு மக்களுக்கான சினிமாவாக நான் பார்க்குறேன்.
ம். Viduthalai2 வர வாய்ப்புகள் இருக்கா சார்?
கண்டிப்பாக இருக்குது. அந்த படத்தினுடைய கிளைமாக்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்.
Soori வந்து காட்டுக்குள்ள லெட்ரு ப்ளஸ் அவர் காட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் அந்த படத்தையே அவங்க முடிச்சிருப்பாங்க.
அவங்க அம்மாவுக்கு எழுதுற லெட்டர்ல சொல்லிட்டு போவார்.
அதனுடைய அர்த்தம் என்னென்னா அது வந்து ஒரு மூன்றாம் பார்ட்டுக்கான லீடு தான் அது. ஆனால் என்னென்னா இப்போ அதில் வந்து மூன்றாம் பார்ட் வரும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தா இன்னையிலேருந்தே வெற்றிமாறன்ட்ட கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, பார்ட் 3 எப்போ, பார்ட் 3 எப்போ அப்படின்ட்டு. ஸோ அதை தவிர்ப்பதற்காக அதை அது மாதிரி போடலை. அவர் காலம் வரும்போது நிச்சயமாக அந்த படத்தை பண்ணுவார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ வெற்றிமாறனோட அடுத்த ப்ராஜெக்ட் அப்படின்றது சூர்யா வச்சு தான் இருக்க போகுது.
அதை வாடிவாசல்ங்கிறது தான் இந்த நிமிஷம் வரைக்கும்.
ம்.
அது கடைசி நிமிஷம் தான் அது வந்து உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா அதில் நிறைய குழப்பங்கள்லாம் இருக்கிறதுனால அது என்ன நடக்குங்கிறத நம்மால் சொல்ல முடியாது.